ஓம்நமசிவாய. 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 ஓம்நமசிவாய.
சிவாலயங்களிலும் ஆவுடையாராக காட்சி கொடுக்கக்கூடிய பரம்பொருள் நம்முடைய ஆலயத்திலே இங்கே திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தென்னாடு சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவ நாதராக எம்பெருமான் நம்முடைய ஆலயத்தில் 7 அடி உயரத்தில் ஐம்பொன் விக்கிரகமாக இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயம் என்பது தமிழகத்திலே முதல் மூல ஆலயமாக எம்பெருமான் ஈசன் எல்லா சிவாலயங்களிலும் ஆவுடையாராக காட்சி கொடுக்கக்கூடிய பரம்பொருள் நம்முடைய ஆலயத்திலே இங்கே திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய கும்பாபிஷேகம் முடிந்து இது 5ஆம் ஆண்டு விழாவானது அடியார்களாலும் பக்தர்களாலும் மிக சீரும் சிறப்புமாக அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் நம்முடைய ஆலயத்தில் பௌர்ணமி அமாவாசை இரவு நேரங்களில் மகா யாக ருத்ரயாகம் வளர்க்கப்பட்டு வரக்கூடிய பக்தர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற அளவிற்கு சிவ மந்திரங்களை அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்தில் போதித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரே இடத்தில் நம்முடைய ஆலயத்தில் 108 சிவலிங்கத்தை வைத்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி இருக்கின்றோம். வரக்கூடிய பக்தர்கள் தன் பிரச்சனைக்காக 108 சிவலிங்கத்தை ஒரே இடத்திலிருந்து எம்பெருமானை வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆலயத்தில் பகவானுடைய அருகருணையோடு சொர்ண காலபைரவருடைய ஆலயத்திலே மிக சிறந்த முறையில் அமர்ந்திருக்கின்றார். நம்முடைய ஆலயத்திலே தேய்பிறை அஷ்டமிகள் போடும் இங்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆலயத்தில் சனி பகவான் இங்கே தனி சன்னதியாக நம்முடைய ஆலயத்தில் இருக்கின்றார். மற்ற திருத்தலங்களை பார்க்கும்போது சனி பகவான் வந்து நவகிரகங்களோடு ஒன்றாக இணைந்திருப்பார். நம்முடைய ஆலயத்தில் ஒரு 3 அடி உயரத்தில் சனி பகவான் இங்கே தனியாக நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சனிக்கிழமை காலையில் இந்த மகாயாகம் வளர்க்கப்பட்டு பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. வரக்கூடிய பக்தர்கள் தன் பிரச்சனைக்காக ஒரே இடத்தில் சிவபெருமானுடைய நேரடியாக ஆசி பெற்ற ஒரே கடவுள் சனி பகவான் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். சிவபெருமான் நேரடியாக ஆசி வழங்கியது சனி பகவானுக்கு மட்டும்தான். அதே போல் சிவபெருமானுடைய நான்காவது அவதாரமாக இருக்கக்கூடிய சொர்ணகால பைரவர், காலபைரவருடைய நேரடி சிஷ்யன் வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து எம்பெருமான் நேரடியாக ஆசி பெற்ற கடவுள். அது மட்டுமில்லாம நம்முடைய ஆலயத்திலே இந்த வேதநாயகி என்று சொல்லக்கூடிய நாகவல்லி அம்மா, இது நம்முடைய ஆலயம் என்பது ஒரு சைவத்தை முழுமையாக சுற்றி வளைத்து எல்லாமே சைவ கடவுளாக நம்முடைய ஆலயத்தை வைத்திருக்கின்றோம். நம்முடைய ஆலயத்துடைய சிறப்பு வந்து மீண்டும் மீண்டும் அடியில் சொல்வது என்னவென்றால், எம்பெருமான் ஈசன் இங்கே ஐம்பொன் விக்கிரகமாக ஏழடி கோலத்தில் மிக வரக்கூடிய பக்தர்கள் தாங்கள் எதை நினைத்து நம்முடைய ஆலயத்து வருகிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய ஒரு முக்தி தரும் திருத்தலமாகவும் வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய திருத்தலமும் நம்முடைய ஆலயம் இந்த எம்பெருமான் ஈசன் இங்கே பக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஆலயம் எம்பெருமான் ஈசன் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றார். எம்பெருமானை நாம் வழிபாடு செய்வது எல்லா இடத்திலும் பஞ்சபூதமாகவும் எம்பெருமான் ஈசன் பக்தர்கள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமானை திருவுருவ நிலையோடு சிவபெருமான் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த போல நம்முடைய ஆலயத்திற்கு சிவபெருமான் வேட்டைக்கு செல்கின்ற சமயத்தில் அர்ஜுனன் வந்து அந்த மகாபாரத யுத்தத்தில் தன்னுடைய சம்பவரை எம்பெருமான் ஈசன் எடுத்து சொல்லி சிவபெருமானுடைய ஆசையின் காரணமாகவே இந்த மகாபாரத போரில் என்ன பண்ணான், அர்ஜுனன் வெற்றி பெற்றான் என்பது அந்த சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படி வெற்றியின் திருமுகமாக நம்முடைய ஆலயம் எதை நினைத்து வருகிறார்களோ, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மாநில திருமண தடையாக இருக்கலாம், தொழிற்சானத்து தடையாக இருக்கலாம், ஆயுஷ்தான பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல ஒரு வீடு வாங்கக்கூடிய எந்த நீங்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டிய வந்து எம்பெருமான வழிபாடு செய்து விட்டால் போதும். அப்படிப்பட்ட உன்னதமான திருத்தலமாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் நம்முடைய ஆலயத்திலிருந்து எல்லோருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சிவபெருமான் எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று உலகத்தில் அத்தனை மக்களும் சிவநாமத்தோடும் சிவன் அருளோடும் சிறப்புற்று வாழ்வதற்கு அடியேன் சதாசிவநாதனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஓம் நமோ நமச்சிவாய நமக.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.